அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். அத்தியாயம் 16 நுகர்வோரியல் பாடத்தில், அத்தியாயம் 16 நுகர்வோரியல் பாடத்தில் சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். மூன்று வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, நுகர்வோரியல் குறித்து இயற்றப்பட்ட முக்கிய சட்டங்கள் யாவை? ஏதேனும் மூன்று. நுகர்வோரியல் குறித்து இயற்றப்பட்ட முக்கிய சட்டங்கள் யாவை? ஏதேனும் மூன்று. இந்திய ஒப்பந்த சட்டம் 1872. இச்சட்டம் மக்கள் ஒப்பந்தங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பதை உறுதி செய்கிறது. பொருட்கள் விற்பனை சட்டம் 1930. விற்பனை ஒப்பந்தத்தில் வெளிப்படையான மற்றும் உட்கிடையான உத்தரவாதங்களை விற்பனையாளர்கள் செயல்படுத்த மறுப்பதிலிருந்து நுகர்வோரை பாதுகாக்கிறது. அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் 1955. அத்தியாவசிய பொருட்கள் நியாயமான விலையில் நுகர்வோருக்கு கிடைப்பதற்காக இச்சட்டம் உருவாக்கப்பட்டது. வணிக குறிகள் சட்டம் 1999. இச்சட்டம் பொருட்களில் மோசடியான வணிக குறிகள் இடுவதை தடை செய்கிறது. இரண்டாவது வினா, செயற்கை பற்றாக்குறை என்றால் என்ன? செயற்கை பற்றாக்குறை என்பது ஒரு வகையான நுகர்வோர் சுரண்டல் ஆகும். சில சூழ்நிலைகளில் வணிகர்கள் போதுமான அல்லது தேவைக்கு அதிகமான சரக்குகளை இருப்பு வைத்திருந்தாலும் கூட தங்கள் கடைகளின் முகப்பில் இருப்பு இல்லை என்ற பெயர் பலகையை வைக்கின்றனர். இதனால் பாதிப்படைந்த நுகர்வோர் அதிக விலை கொடுத்து பொருள் வாங்க முற்படுகிறார். இதையே செயற்கை பற்றாக்குறை என்கிறோம். திரையரங்கில் அரங்கு நிறைந்தது என்ற பெயர் பலகையை வைத்துவிட்டு கள்ளச்சந்தையில் டிக்கெட்டுகளை அதிக விலைக்கு விற்கின்றனர். மூன்றாவது என்ன, நுகர்வோரியலின் முக்கியத்துவம் பற்றி எழுதுக. நுகர்வோர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவர்களை ஒருங்கிணைத்தல், நியாயமற்ற வணிக முறைகளை எதிர்த்தல், சுரண்டல்களிலிருந்து பாதுகாத்தல், அரசின் கவனத்தை ஈர்த்தல், நுகர்வோர் பாதுகாப்பு விதிகளை திறம்பட நடைமுறைப்படுத்துதல், முழுமையான மற்றும் சமீபத்திய தகவல்களை தருதல், சமூக விரோத நடவடிக்கைகளை எதிர்த்தல். நன்றி மாணவர்களே.